அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுக்கு பிரியமானவர், உங்களுக்கு அன்பானவர், உங்களுக்கு இனியவர் யாராவது ஒருவர் இறந்து போயிருந்தால் அவர்கள் இறந்தாலும் கூட உங்களோடு தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற உண்மை உங்களுக்கு தெரியுமா? பல பேர் என்ன நினைக்கிறீங்க, அவர் இறந்துட்டாரு, அவர் மேல் உலகம் போயிட்டாரு, அவருக்கு இன்னைக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை, உறவும் இல்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படிதானே எல்லாம் நினைச்சிட்டு வர்றீங்க. அவர் இறந்தது, மரித்து போனது, செத்து போனது அவருடைய உடல் தானே தவிர அவருடைய ஆன்மா இல்லை. அவர் இத்தனை ஆண்டுகள் உங்களோடு பழகி வந்தது, நீங்கள் அவருடைய உருவத்தை பார்த்து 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 அந்த உருவத்திற்கு தான் நீங்கள் மதிப்பு தந்தீங்களே தவிர அந்த உருவத்தை தான் நீங்கள் அவரோடு பயணம் செய்தீர்களே தவிர அவருக்குள் இருக்கின்ற ஆன்மாவை நீங்கள் புரிந்து கொள்ளவே இல்லை. எல்லாரும் செய்யற தப்பு என்ன தெரியுமா? அவர் உருவத்திற்கு தருகின்ற மதிப்பு, அவர் உடலுக்கு தருகின்ற மதிப்பு, அந்த உருவத்தையும் அந்த உடலையும் உள்ளே இருந்து இயக்கி கொண்டிருந்ததே அந்த உயிர், அந்த உயிர் என்ற ஆன்மாவுக்கு நீங்கள் மதிப்போ மரியாதையோ தந்ததே இல்லை. அதனால்தான் உங்களுக்கு என்ன ஆவறீங்கன்னா, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா நீங்க அளவுக்கு அதிகமாக அதிர்ச்சிக்குள்ளாகிறீர்கள், அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுகிறீர்கள் இல்லையா? அவர் இறந்து போனது அவருடைய உடல் தான். நாற்பது ஆண்டு காலம் அவர் உங்களோடு வாழ்ந்து வந்திருக்கிறார் என்றால் அந்த உடல் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருந்தது இல்லையா? ஒவ்வொரு நாளும் அந்த உடல் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்ன பார்த்த அந்த உருவம் இல்லை, இப்ப அவருடைய உருவம் வேறையாக்குது. ஒரு குறிப்பிட்ட வயது இள வயதா பார்த்தீங்க, அதுக்கு அப்பால முதிர்ச்சியை நோக்கி அந்த உடலானது என்ன ஆகுது, தளர்ந்து தளர்ந்து கொண்டே வருகிறது.
ஐம்பது வயசுல பார்த்த உருவம் வேற, முப்பது வயசுல பார்த்த உருவம் வேற. ஆனாலும் நீங்க அந்த உருவத்தை தினந்தோறும் பார்க்கும்போது அந்த உருவம் வளர வளர்வதையோ அது முதிர்ச்சி அடைவதையோ அது தளர்ந்து வருவதையோ உங்களால் கண்டுபிடிக்க முடியல. உங்க அப்பா நீங்க பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க. என்னைக்காவது என்னப்பா இவ்வளவு வயசாயிடுச்சு, அவர் உருவம் இது போல ஆயிடுச்சே, வேதனைப்பட்டு இருக்கிறீங்களா? இல்ல. உங்க தாயை பத்தி இல்ல, உங்க கணவனை பத்தி இல்ல, உங்க மனைவி பத்தி இல்ல. ஆனா எல்லாருக்கும் ஒரு பொதுவா ஒரு எண்ணம் என்னன்னா, வயசாயிடுச்சுங்க, அவருக்கு உடம்பு முன்ன மாதிரி ஒத்துழைக்க மாட்டேங்குதுங்க, சொல்றீங்களா இல்லையா? ஆனா உள்ளே இருக்கிற ஆன்மாவிற்கு வயது என்பது இல்லை. அந்த ஆன்மாதான் உங்களோட இத்தனை ஆண்டுகள் அந்த உருவத்திற்குள்ளிருந்து உங்களோடு பழக வைத்தது, உங்கள் மேல் அன்பு செலுத்த வைத்தது, உங்கள் மேல் பாசத்தோடு இருக்க செய்தது, உங்களை கண்ணினி போல பார்த்து கொண்டது, உங்களை படிக்க வைத்தது, உங்களை ஆளாக்கியது எல்லாம் எதுன்னா அந்த உருவத்திற்குள் இருந்த ஆன்மாதான் இவையெல்லாம் செய்தது. அந்த ஆன்மாவை நீங்கள் புரிந்து கொண்டிருந்தால் அவர் இறப்பிற்கு பின்னாலும் அந்த ஆன்மா ஒரு சூக்கும உடம்போடு நம்மோடவே இருந்து வருகிறது என்பதை உங்களால் நல்லா தெரிஞ்சிக்க முடியும். ஆனா என்ன பண்றது, பந்த பாசம் என்று சொல்லக்கூடிய அதிலேயே நம்ம உழண்டு வந்துட்டோமே தவிர அவருக்குள்ளிருந்து ஒரு ஆன்மா அவரை இயக்கியது என்பதை நாம் தெரிந்து கொள்ளல. அவர் உருவம் இழந்தாலும், உருவம் இறந்தாலும், உருவம் மரித்து போனாலும், உடல் செத்து போனாலும் அந்த ஆன்மா உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது அதே உருவத்தோடு. அதுதான் ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த ஆன்மா எந்த உருவம் இருந்ததோ அந்த உருவத்தோடவே அந்த ஆன்மா இருக்கிறது என்று ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உருவமானது கண்ணால் காண முடியாது, நம்மால கண்ணால பார்க்க முடியாது, அவ்வளவுதான். ஆனா அது உங்களோடு தான் இருந்து வருகிறது, உங்களோடு தான் வாழ்ந்து வருகிறது. இத்தனை வருஷம் வாழ்ந்தது திடீர்னு வெளியே போனா அந்த ஆன்மா போயிடுமா? இல்ல அதுதான் உங்களை விட்டுடுமா? சொல்லுங்க.
அவரு இதுக்கு மேல எனக்கு இந்த குடும்பத்துக்கும் ஒண்ணுமே சம்பந்தம் இல்லை, நான் இறந்துட்டேன் அப்படி போயிடுமா? போவதில்லை. இத்தனை ஆண்டுகளில் உங்களோடு வாழ்ந்து வந்த அந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்பத்தையும் துன்பத்தையும் பகிர்ந்து கொண்ட உங்களுடைய குணநலன்களை, உங்களுடைய நடவடிக்கைகளை, உங்களுடைய செயல்களை, உங்களுடைய மனதை நன்றாக தெரிந்து கொண்ட அந்த ஆன்மா உடனே போயிடாது. அது சில மாதங்கள், ஏன் சில வருடங்கள் கூட உங்களோடவே தான் இருந்து வருகிறது. அது உங்களை விட்டு போல. நீங்க என்ன நினைச்சிட்டீங்க, அது போயிடுச்சுன்னு நீங்க நினைச்சதுனால அது கவலையோடு தான் இருக்குது. அவரு என் கூட தான் இருக்கிறார், எங்க அப்பா எங்க கூட தான் இருக்கிறார், என் தாய் எங்க கூட தான் இருக்கிறாங்க, என் மனைவி எங்க கூட தான் இருக்கிறா, என் கணவன் என் கூட தான் இருக்கிறார், என் பிள்ளை இறந்து போன பிள்ளை எங்கேயும் போயில்லை, என் கூட தான் இருக்குது, ஆனா என்னோட தான் இருக்குது. அப்படி நீங்கள் நினைக்க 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 ஆரம்பித்து விட்டால் உங்களுடைய உள்ளுணர்வானது அந்த கண்ணுக்கு தெரியாத உருவத்தோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறது. அந்த உருவமானது உங்களோடு இருப்பதை சில அறிகுறிகளோடு உங்களுக்கு தெரிவிக்கிறது. நான் எங்கேயும் போல, உங்களோட தான் இருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு சில வருடங்களுக்கு உங்க கூட தான் இருப்பேன், அதுக்கு அப்பால தான் அது மேல போவேன்ற ஒரு அடம்ப்ட் குணத்தோடு அது உங்களோடு வாழ்ந்து வருகிறது. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, அவர் இறந்துட்டாரு, போயிட்டாரு, செத்துட்டாரு அப்படி நினைக்காதீங்க. அவர் உங்களோட தான் இருந்து வருகிறார், உங்களோட தான் வாழ்ந்து வருகிறார். நீங்க எங்க போனாலும் உங்க கூட தான் வரார், அவர் இருக்கிறாருங்க அப்படி என்ற எண்ணம் உங்களுக்கு ஆழமாக ஏற்படுமே ஆனால் நம்பணும். முழுமையா நம்பி அது போல நீங்க வாழ்ந்து வந்தீங்கன்னா சில மாதங்களிலேயே அவர் உங்களோடு இருப்பதை தெரியப்படுத்துகிறார், உங்களுக்கு தெரியப்படுத்துறார். நான் உங்க கூட தான் இருக்கிறேன் ஆனு நீங்க அதை பற்றி நினைக்கல, எண்ணல, அதனால அவரு உங்களுக்கு தெரியப்படுத்தல. இன்றையிலிருந்து ஒரு நம்பிக்கையோடு உங்களுடைய இனியவர், அன்பானவர், பிரியமானவர், பாசத்திற்குரியவர், நேசத்திற்குரியவர், அது யாரா இருந்தாலும், தாயா இருந்தா, தந்தையா இருந்தா, கணவனா இருந்தா, மனைவியா இருந்தா, பிள்ளைகளா இருந்தா, யாரா இருந்தாலும் அவர்கள் இறந்து சில மாதங்கள் ஆகியிருந்தால் ஓரிரு மாதம் ஆக்கியிருந்தால் அவங்க எங்க கூட தான் இருக்கிறாங்க, எங்களை விட்டு போல, அவங்க இங்கே தான் இருக்கிறாங்க என்ற எண்ணமானது உங்களுடைய ஆழ்மனதிலே ஒரு நம்பிக்கையோடு இருந்து வருமையானால் சில மாதங்களில் அவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே இருப்பதை உங்களுக்கு உணர்த்துகிறார்கள். உங்களுக்கு சில அறிகுறிகள் மூலம் தெரியப்படுத்துகிறார்கள். இந்த இனிய ஒரு தொடர்பை உங்களால் ஏற்படுத்தி கொள்ள முடியும். அவர் உயிரோடு தான் இருக்கிறாருங்க. மற்றவங்க எது சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அவர் உயிரோடு என் கூட தான் இருக்கிறார், என் கூட தான் வாழ்ந்துட்டு வர்றார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமேயானால் அந்த ஆத்மா உங்களை விட்டு விரைவில் வெளியே போகாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.